அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களை வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அது எது சந்தானம்
அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய உரைநடை பகுதியில் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் என்ற தத்துவ சுப்பிரமணியம் என்பது தத்துவம் என்ப என்று சொல்கிறார்கள். அது நம் உடலில் அந்த சுப்பிரமணிய தத்துவம் எங்குள்ளது, எப்படி அது இயங்குகிறது என்பதை விரிவாக இந்த இது இதில் வள்ளற்பெருமான் அவர்கள் அருளியுள்ளார்கள். அதை நாம் நேற்று தொடர் சிந்தித்தோம். இன்றும் தொடர்ந்து அதை சிந்திப்போம். நன்றி, வணக்கம். மெதுவாக பேசுங்க, சத்தமாக. சுப்பிரமணியம் ஒரு முகம், மூன்று முகம், நான்கு முகம், ஆறு முகம் ஆனதற்கு காரணம் என்ன என்றால், ஒன்றும் இரண்டும் அல்லாத ஒப்பற்ற பரபிரம்ம சொரூபம் நம் பொருட்டு குழு குறியாய் பாவனைக்கு ஒன்றென்று நிச்சயிக்கும் பரகாரண நிமித்தம் ஆகிய அறிவுருவமே ஒருமுகமென்று ஞானிகள் சொல்லுவார்கள். சுத்த ராஜசம், சுத்த தாமசம், சுத்த சாத்விகமாகிய மூன்று குணங்களின் கூட்ட விளக்கமாகிய முக்குண விளக்கமே மூன்று முகம்.
வந்து நிறுத்திடுறேங்களே.
பசுமணம், சுத்தமனம், உள்மனம், சங்கிலித மனம் என்னும் நான்கு தத்துவங்களின் கூட்ட விளக்கமே நான்கு முகம். ஆத் சத்த அறிவின் மூலம், ஒளி அறிவின் மூலம், சுவை அறிவின் மூலம், பரி ஸ்பரிச அறிவின் மூலம், வாசனை அறிவின் மூலம், ஆத்ம அறிவின் மூலம் என்னும் ஆறு தத்துவங்களின் கூட்டறிவின் மூல காரண பிரகாச விளக்கமே ஆறுமுகம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். மயிலின் காலின் கீழும் வாயிலும் பாம்பு இருப்பது என்ன என்றால், விசித்திர மாயையின் காரி காரிய உருவ உருவமா உருவமான அகங்காரம் தோன்றி வெளிப்படும் வெளிப்படும்போது மூலாங்காரத்திலும் அதிகரிப்பிலும் பிராணவாயு என்னும் பாம்பானது கீழும் மேலும் உண்டாயினும் அகங்காரத்தின் முகப்பாகிய மயில் வாய் மூலமாய் பிராணவாயுவினது வேகத்தை விழுங்கி கொண்டிருப்பது இயற்கைதான் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். படைவீடு என்பது என்ன என்றால், அடங்கி இருக்கும் இடம் படைவீடு. அடங்கி இருக்கும் ஸ்தானங்களே இயற்கை விளக்கம் தங்கும் இடங்களாகும். இவற்றிற்கு ஊர் ஆறாவானேன்.
என்றால் ஏரகம் என்பது அழகு, அழகு பொருந்திய உள்ளம் என்னும் இடம். திரு ஆவினன்குடி என்பது திரு ஆ இன்ன குடி. திரு என்பது இலக்குமியாகிய சந்தோஷம், ஆ என்பது பசுவாகிய விளக்கம் என்னும் சீவனும், இனன் சூரியனாகிய புத்தியும் ஒன்று கூடி விளங்கும் ஆன்ம அறிவின் சுத்தகாரிய இடம். பழமுதிர்ச்சோலை என்பது இந்திரிய கரண சீவ முதலிய அனுபவப் பலங்களாகிய பிரயோசன இன்பங்கள் நீங்கி குறைவற்ற அறிவாய் விளங்கும் இடம். திருச்சீரலைவாய், திருச்செந்தில், ஜெயந்திபுரம் என்பன என்ன என்றால் சுத்த மனத்தின் முகத்தில் விஷயக்கடலின் அவாவாகிய அலையடித்து கொண்டு இருக்கும் இடமாகிய கரை. செந்துக்களின் இருதய இருதய ஸ்தானமாகிய மனம் அஞ்ஞான சூரனை நிவர்த்தித்து சந்தோஷகரத்தை பெற்ற பதி மனத்தின் விளக்கம். திருப்பரங்குன்றம் என்பது அசைவில்லாத ஒன்றான விளக்கத்தை உடைய விவேக உல்லாச இன்ப நிறைவு என்று பொருள். குன்றுதோறாடல் என்பது மலைதோறு ஆடல். மலை என்பது அளவில்லாத உணர்ச்சிக்கு முதற்காரணமாயுள்ள துரிய நன்னிலை. இத்துரியம் பரதுரியம், சுத்ததுரியம், குருதுரியம், சிவதுரியம், சக்தி துரியம் முதலிய துரிய மலைகள் அனுபவ காட்சியில் அநேகமுண்டு. மேற்குறித்த அனுபவ காட்சிகளுக்கு தேகத்தில் இடம் எவை என்றால் கோசத்தின் அடி, தொப்புளின் கீழ், தொப்புள், வயிற்றில் தொப்புளுக்கு மேல், மார்புக்கு கீழ், மார்பு, நெஞ்சு ஆக ஆறு இடங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். பிரம்மாவை சிறையில் வைத்தது என்பது யாது என்றால் சுத்த மன சங்கல்ப சிருஷ்டி தொழிலையுடைய பிரம்மாவாகிய மனத்தை கிரியையில் பிரவேசிக்க ஒட்டாமல் சுத்த விளக்க விவேக நிறைவாகியுள்ள சுப்பிரமணிய தத்துவத்தால் சர்வ பிண்ட விஷயங்களாகிய தோன்றல், வளர்த்தல், குற்றம் நீக்கல், ஒன்றினிடத்தில் மலைவடைதல், தெளிவடைதல் முதலிய பஞ்ச கிருத்தியங்களை விவேக முன்னிலையில் நடத்தும் நடத்துங்காலத்தில் சலிப்பற பதி பந்தித்து இருப்பதே சிறையிட்டது என்பது. ஈஸ்வரனுக்கு உபதேசித்தது என்ன என்றால் ருத்திர தத்துவமாகிய பிரேரக நிலையான காரண தத்துவ முடிவான ஈஸ்வர தத்துவத்தின் இயற்கை ஞானம் ஏறி கிரியை குறைந்திருப்பதால் கிரியா காரண பூதமாயும் ஞான காரண அம்சமாயும் விளங்கும் பிரணவமாகிய உண்மை நிறைவான கிரியை அற்ற நிர்விஷய அனுபவம் ஈஸ்வர தத்துவத்திற்கு நியதி செய்வது. சுத்த விவேக தத்துவ அதிஷ்டாதாவன சுப்பிரமணியம் அன்றி தோன்றாது. இது பற்றி உபதேசம் செய்தாரு செய்தார் எனல் ஆயிற்று.
கங்கையிலுள்ள நாணற்காட்டில் பிறந்தது என்பது என்ன என்றால், ஆன்ம இயற்கை குணமாகிய தயவே கங்கை. ஆன்மாவின் அனுபவ மத்திய நிலையாகிய சகித்தல் என்னும் சர்வ விஷயங்களிலும் அகங்காரம் என்னும் தலை எடாமல் கீழ்ப்படிந்த குணமே நாணல். இவ்விரண்டின் மத்தியில் அனுபவத்திற்கு இயற்கை விளக்கமாய் விளங்கும் பகுத்தறிவாகிய விவேகம், விவேகம்னா அறிவு, விவேகம் தோன்றுவதே உற்பத்தியானது. பின் கார்த்திகை அறிவை பால் கொடுத்த என்பது என்ன என்றால், விவேக விளக்கம் தோன்றுங்காலத்தில் பெண்பாலின் குணமாகிய சமண என்னும் சக்தியின் விளக்கத்தால் இன்பமாகிய இன்பமாகிய அமுத கிரணம் விவேகத்திற்கு ஊட்டுவதே பால் கொடுத்தல் என்று சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.